Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் கோவிட் டைமில் எடுக்கப்பட்டு தடப்பட்டு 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 ஒரு வழியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் ஏஜென்ட் அப்படின்ற படம். இந்த படத்தின் இயக்குனர் சுரேந்தர் ரெட்டி மற்றும் இந்த படத்தில் மம்மூட்டி, அகில் மற்றும் டினோ மோரியா நடித்த ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்ற மாதிரி தான், ஒரு ஸ்பை த்ரில்லர் ஆக்ஷன் படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, போய் பார்த்தா இந்த படத்தோட கதை வந்து ஒரு சில மாதிரி ஒரு ஒரு மாதிரி குழப்பமா போச்சு. என்ன கதை அப்படின்றத நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இந்த படத்தின் கதாநாயகனான அகில் அவர்கள் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பெரிய இன்சிடென்ட்டை சந்திக்கிறாரு. இந்த இன்சிடென்ட்னால பெரிய அளவில் ஒரு மத மனசு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. பாதிக்கப்பட்டோன்னே என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நான் வாழ்க்கையில எந்த வேலைக்கும் போக மாட்டேன்டா, அப்படியே ஏதாவது வேலைக்கு போனால் நான் ஒரு சீக்ரெட் ஏஜென்ட், மிஷன் இம்பாசிபிளில் வர டாம் குரூஸ் மாதிரி நான் ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டாக தான் ஆவேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த சம்பவத்தில் இவருக்கு மனசு பாதிக்கப்பட்டு அந்த சம்பவத்தை நடத்தின அந்த வில்லனை நான் எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன், அதுக்கு நான் சீக்ரெட் ஏஜென்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேருந்தே சீக்ரெட் ஏஜென்ட்டாக வளர்றாரு. அந்த வயசுலலாம் சீக்ரெட் ஏஜென்ட்னா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவர் அந்த மாதிரி ஒரு ஆம்பிஷனோட வளர்றாரு பாருங்க, அதுதான் நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் வந்து டூ கே கிட்ஸ் கிடையாது, அவரும் என்ன மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் தான். அந்த காலகட்டத்தில் நாங்கள் எல்லாம் கழுத ஒரே மாதிரி தானே வளர்ந்தோம். இவருக்கு மட்டும் எப்படி தனி மூளை ஒன்று வந்திருக்குதுன்னு தெரியல. அதுக்கு காரணம் சுரேந்தர் ரெட்டி தான். ஸோ அவர் ரொம்ப யோசிச்சிருக்கிறார் ஃபார்வர்டாக. ஆனால் அவர் நிறைய படத்தில் நல்ல கதை எழுதுவார். இந்த படத்தில் ஏன் இப்படி ஒரு கதை எழுதினாருன்னு தெரியல. ஸோ கதைப்படி ஓகே, கதைப்படி இந்த படம் ஓகே தான், டைரக்ஷன் படி அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். சரி, இன்னும் கதையை விட்டுட்டோம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து வளர்றவர் என்ன பண்ணுறாருன்னா, பெருசான உடனே இந்த உலகத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டாக இருந்து தீவிரவாதியாக மாறின டினோ மோரியா இவன் எப்படியாவது நான் பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாரு. ஆனால் எந்த ஒரு இன்டர்வியூ, எந்த ஒரு police interview, secret agent interviews போனாலுமே கூட இவர் எதுலையுமே தேற மாட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு என்னதான் திறமா இருந்தாலும் இவர்கிட்ட ஒரு ப்ராப்பரான டிசிப்ளின் அப்படின்றது கிடையாது. அவுத்து விட்ட காலமாடு மாதிரி என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ சேஷ்டைகள் சிலுமிசங்கள்லாம் பண்றாரு, வீட்லையும் திட்டு வாங்குறாரு. ஆனால் பயங்கர டேலண்டாக இருக்கிறாரு. கையில் லேப்டாப் கொடுத்தா அரை மணி நேரத்தில் வேர்ல்டு பேங்கோட அந்த ஒரு சைட்டே வந்து இவர் ஹேக் பண்ணிடுறாரு. அந்த அளவுக்கு பயங்கர திறமையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி மம்மூட்டி கிட்ட போயிட்டு நிற்கிறாரு. மம்மூட்டி என்ன சொல்றாரு, மம்மூட்டி வந்து ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் ஏஜென்ட். அவர் என்ன சொல்றாரு, இவனுங்க சீக்ரெட் ஏஜென்ட் சீக்ரெட் ஏஜென்ட்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லாத்தையும் தெரியப்படுத்தினுக்கிறானுங்க, ஆனால் சீக்ரெட் ஏஜென்ட்டா இவங்க. ஸோ மம்மூட்டி கிட்ட போய் நிற்கும் போது மம்மூட்டி என்ன பண்றாரு, நீ லூசு மாதிரி இருக்கிற, ஆனால் உங்ககிட்ட டேலண்ட் இருக்கு, ஸோ உன்னை வந்து நான் அஃபீஷியலாக சீக்ரெட் ஏஜென்ட்டாக எடுக்க மாட்டேன், அதுக்கு பதிலாக உனக்கு அன்அஃபீஷியலாக ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன், இந்த மாதிரி டினோ மோரின்னு ஒருத்தங்கிறான், அவனை கண்டுபிடிச்சி காலி பண்ணுறவனை அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் இன்டர்நேஷனல் பயங்கரமான கிரிமினலே வந்தான். ஏன்னா மம்மூட்டிக்கே டஃப் கொடுக்குறது தான் அந்த டினோ மோரியா. ஸோ இவரை போய் அசால்ட்டாக போய் காலி பண்ணிட்டு வா அப்படின்ற மாதிரி இவருக்கு கொடுக்க, இவர் உடனே அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஏதோ போறாம் பாரு அப்படின்ற மாதிரி கிளம்பி போறாரு. போயிட்டு டினோ மோரியா பழிவாங்கினாரா இல்லையா, இவரோட ஃப்ளாஷ்பேக்குக்கும் டினோ மோரிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்றது தான் இந்த ஏஜென்ட் அப்படின்ற படத்தோட மீதி கதையே. ஸோ இந்த படத்தோட கதை என்னதான் வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட படங்களில் பார்த்திருந்த ஒரு கதையாக இருந்தாலுமே கூட இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகில் அவரோட ஆக்டிங் தான். ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போது நான் என்ன நினச்சேன், இந்த படத்தோட டீசர்லாம் பார்க்கும்போது இது ஒரு பயங்கரமான சீரியஸான ஒரு படம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சு பார்த்தேன். ஆனால் உள்ளே வந்த உடனே அகில் அவர்கள் நம்மளை ரொம்ப எக்ஸைட் பண்ணிட்டாரு. ஏன்னா இவர் சீரியஸாக நடிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து நான் ரசிச்சிருக்க மாட்டேன். இவர் ரொம்ப ஜாலியாக நம்ம ஊர் கௌதம் கார்த்திக் மாதிரி அப்படியே ஏய் ஓய் அப்படின்ற மாதிரி கார்த்திக் மாதிரிலாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் வர சீன்ஸ்லாம் கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. ஆனால் மம்மூட்டி வர சீன்ஸ்லாம் செம்ம காண்டாக இருந்தது.
எதனாலனா மம்முட்டி அவர்கள் ஒரு நல்ல நடிகராக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவரை பயங்கரமாக யூஸ் பண்ணவே இல்லை. டோட்டலாக என்னமோ ஒரு சோளக்காட்டு பொம்மை மாதிரி இப்படியும் அப்படியும் நடக்க விட்டானுங்க. ஸோ மம்முட்டி அவர்களும் என்ன தான் கம்பீரமாக இருந்தாலும் அவருக்குன்னு சில போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தா தானே அவரோட கேரக்டர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கேரக்டரை சரியாக வடிவமைக்கல. ஒரு மார்க்கெட்டிங்காக ஒரு பேன் இண்டியா ஃபிலிமாக காமிக்கணுன்றதுக்காக தான் மம்முட்டியை உள்ளே எடுத்துன்னு வந்தாங்க. டினோ மோரியா கூட அதனால தான் பாலிவுட் மார்க்கெட்டை பிடிக்கலான்றதுக்காக உள்ளே எடுத்துன்னு வந்தாங்க. பொழுது ஸ்க்ரீன் ப்ளே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டர் தான், ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதாவது சுமாராக இருந்தாலும் அகில் அவர்கள் கொஞ்சம் அதை மெனக்கெட்டு பண்ணார். ஸோ இதெல்லாம் என்ன தான் நல்லா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ஸ்பை த்ரில்லர் ஆக்ஷன் த்ரில்லர் படம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கோடி ரூபாயில் எடுக்க போகிற படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த படத்தோட சிஜி ஒர்க்கு. இவங்க வந்து இந்த படத்தை மட்டமாகினதே காரணம் இந்த படத்தோட சிஜி ஒர்க்கு அவ்வளவு மட்டமாக இருந்தது. டிவி சீரியலில் கூட இந்த அளவுக்கு ஒரு மட்டமான சிஜி ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் எண்பத்தஞ்சு கோடி ரூபா செலவு பண்ண படத்துக்கு இந்த அளவுக்கு மட்டமான ஒரு சிஜி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு டீம் கிட்டே இவங்க வேலையை கொடுத்துருப்பாங்க அப்படின்றத வந்து இந்த படம் பார்க்கும்போதே தெரியுது. அதனால் இந்த படத்தோட குவாலிட்டி நிறைய இடத்துல பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அதனால் இந்த படத்துக்கு இந்த படத்தோட சிஜிக்கு எண்பத்தஞ்சு கோடி ரூபா வேஸ்ட்டு, கண்டிப்பாக இவங்க காசு அடிச்சிருப்பானுங்கன்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அதனால் இந்த சிஜினாலே இந்த படத்தோட குவாலிட்டி நிறைய அடி வாங்கிடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லை. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மம்மூட்டியை வந்து டோட்டலாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுவும் வேஸ்ட்டு. கிளைமேக்ஸ்லாம் மம்மூட்டியை வச்சு கொண்டுட்டு போயிருப்பானுங்க. இதெல்லாம் டே ஏற்றுக்கிற மாதிரியாடா இருக்குது, டே படமாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்ற மாதிரி இந்த படத்தை பார்க்கும்போது இருந்தது. நிறைய இடத்துல லாஜிக் மீறல்கள். ஸோ என்னதான் ஆக்ஷன் படத்தில் லாஜிக் மீறல்கள் வந்து நம்ம சகஜமாக எடுத்துக்கிட்டாலும் கூட லாஜிக் மீறலாகவே ஒரு படம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஏஜென்ட் படம் தான். ஸோ நிறைய இடத்துல லேகிங்கு இந்த மாதிரிலாம் நிறைய இருந்தனால இந்த படம் வந்து குவாலிட்டியாக அடி வாங்கிடுச்சு. குவாலிட்டியாக வந்து ஒரு தரமான குவாலிட்டி அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். பட் ஸ்க்ரீன் பிளே, அகிலோட நடிப்பு, கதையாக பார்த்தீங்கன்னா இது ஒரு தடவை பார்க்கக்கூடிய படம் தான். ஸோ இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலான்னா ஐந்துக்கு ரெண்டரை.